வணக்கம். உன்னுடன் System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் வீடியோவை இடைநிறுத்துவது சாத்தியமாகும். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக படிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பகுப்பாய்வு செய்வோம். Magna International INC, ticker MGA. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 22, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Magna International INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்டோபார்ட்ஸ் 38 நிறுவனங்கள் ஒப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களுக்கான தீர்வுகளை தேடுங்கள். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 இல் 6 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 2.4 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். நிறுவனத்தின் 6 புள்ளிகளுக்கு எதிராக Magna International INC. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல். Magna International INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Magna International INC -32.6% இயக்கவியல் காட்டியது. 6.5% துணைப்பிரிவுக்கான விலை மாற்றங்களுக்கு எதிராக. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Magna International INC $9.09 billion மதிப்புடையது. $270 பில்லியன் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன். Magna International INC 3.367% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $11.51 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $68 பில்லியன் ஆகும். Magna International INC 16.936% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Magna International INC பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 3.367%, புத்தக மதிப்பு 16.936%.
இது சந்தை மதிப்பில் 403% அதிகரித்துள்ளது. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் $7.026 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 61%. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். லாபத்திற்கான நிறுவனத்தின் சந்தை விலையின் இருப்பு 9. 19.6 என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 54% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் அதன் லாபத்திற்கான சந்தை மதிப்பின் குறிகாட்டியின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் 1009. அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருமானம் $1695 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 67.9% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலைக்கு 0.2 ஒத்துள்ளது. 0.9 இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 78% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $42,850 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் $60,190 மில்லியன் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதுள்ளதை விட 40% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 2.4%, துணைப்பிரிவில் சராசரியாக 4.8%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 2.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவு பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 13.913% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 313% அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை விலைக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. Magna International INC பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு $53,000. துணைப்பிரிவில் $221,000 உள்ளன.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 76%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 5.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 11.3 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 47% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் பங்கு $252 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் 235 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 2.9% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 2.5%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 40% அளவை காட்டுகிறது. Magna International INC துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 44%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Magna International INC நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $32.24 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $42.14 ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 31%. ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் இந்த பருவத்தில் பகிரங்கமாக எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் விளைவாக Magna International INC தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு $32.25 விலையில் வாங்கும் ஒப்பந்தத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. அகிம் இண்டெக்ஸ் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது.
லாபம் 35.35 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 29 முதல் 15 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே 22, 2025 அன்று பரிமாற்ற அமர்வின் முடிவில் பரிவர்த்தனை சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் BRBN இருப்பு விற்பனை ஆர்டராக இருக்கும். இந்த சேனலில் பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை இரண்டாவது ஆர்டர் தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே கிரகத்தின் மிகச்சிறந்த பார்வையாளர்கள்.